ஒரு ஐந்து கிலோமீட்டர் தூரத்துக்கு ஒரு பேரணியை நடத்துகிறார். பேரணி முடிவதற்கு முன்பாகவே போர் நிறுத்தம் அறிவித்து விட்டார்கள். புரிந்து கொள்ளுங்கள், தளபதியுடைய சாதனையில் இதுவும் ஒன்று.
இந்தியா பாகிஸ்தானுக்கு இடையேயான போர் நிறுத்தம் ஏற்பட காரணம் ட்ரம்ப் அல்ல, எங்கள் தலைவர் மு க ஸ்டாலின் அவர்கள் நடத்திய பேரணி தான் நடிகர் கருணா சொல்லியிருக்காப்புல.
ஒரு ஐந்து கிலோமீட்டர் தூரத்துக்கு ஒரு பேரணியை நடத்துகிறார். பேரணி முடிவதற்கு முன்பாகவே போர் நிறுத்தம் அறிவித்து விட்டார்கள். புரிந்து கொள்ளுங்கள், தளபதியுடைய சாதனையில் இதுவும் ஒன்று.
ஒருத்தவங்க நம்மளுக்கு சாதகமா ஒரு விஷயத்த செய்யறாங்கன்றதுக்காக இப்படி வாயில வந்ததெல்லாம் பேசுவியா? இருபத்தி நாலு மணி நேரமும் போதையில இருக்கிறவங்ககிட்ட சொன்னா கூட நீங்க சொல்றதை நம்புவானா சொல்லுங்க? திமுகவை முடிச்சு வைக்கிறதுக்கான சதி திட்டத்தை கையில எடுத்திருக்கீங்கன்றது ரொம்ப நல்லா தெரியுது.
நன்றாக யோசித்து பாருங்கள், இந்த சண்டை நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு ஐந்து கிலோமீட்டர் தூரத்துக்கு ஒரு பேரணியை நடத்துகிறார். பேரணி முடிவதற்கு முன்பாகவே போர் நிறுத்தம் அறிவித்து விட்டார்கள். புரிந்து கொள்ளுங்கள், தளபதியுடைய சாதனையில் இதுவும் ஒன்று.
நீங்க சொல்ற இந்த விஷயத்த திமுகவில் இருக்கிற தொண்டன் கூட ஒருத்தன் கூட நம்ப மாட்டான். அரசியல் கட்சியில இருக்கிறவங்கள கூட நம்பலாம் மாட்டேன் இருக்குது. உங்களை போல சுயநலத்துக்கு நேரத்துக்கு தகுந்த மாதிரி பேசுறவங்கள எந்த கணக்கில் சேர்க்கறதுனே தெரியல. கருணாஸ் பைத்தியமா இல்ல மக்களாகிய நாம பைத்தியமானு புரியல. வாங்கின காசுக்கு மேல கூவுற இடம் கொய்யால வாயை மூடிக்கின்னு செத்த சும்மா இருயா.